ஹாய் மக்களே, எங்களுக்கு வந்து இது வந்து தேர்ட் வெட்டிங் ஆனிவர்சரி. நாங்கள் பெருசாக ஒன்றும் செலிப்ரேட் பண்ணலை. அதனால் vlog எடுத்து பெருசாக போடுற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் பெரிய யூடியூபரும் கிடையாது. அதனால பெருசாக எதுவும் பண்ணவும் இல்லை. ரொம்பவே எப்பயும் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுற மாதிரி இருக்கும் எங்களோட செலிப்ரேஷன் எல்லாமே. எல்லா வருஷமும் கல்யாண நாளுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அனாதை ஆசிரமத்துக்கு போவோம். பாப்பா பிறந்த நாள்னாலுமே அப்படி தான் பண்ணுவோம். ஏதாவது அனாதை ஆசிரமத்துக்கு போயிட்டு அங்கே எங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணிவிட்டு சாப்பாட்டுக்கு காசு கொடுத்துட்டு அந்த மாதிரி ஏதாவது பண்ணிவிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம இருக்க புது வீட்டு பக்கம் ஏரியா வந்து நமக்கு சுற்றி எந்த இடமுமே தெரியாது, எங்கே போகிறது எதுவுமே தெரியல. அதே போல் எங்கள் வீட்டுக்காரங்களும் அன்றைக்கி ஆஃபீஸ் போயிட்டாங்க. போயிட்டு நைட்டு தான் வந்தாங்க வேலை முடிஞ்சு. ஸோ அதனால் எப்பா கோயிலுக்கு மட்டும் கூப்பிட்டு போங்கப்பா அப்படின்னேன். அப்புறம் சுற்றி பார்த்தா கோயில் எதுவும் சின்ன சின்ன கோயில் அங்கங்கே இருந்து, அப்போது நாங்கள் எங்கே போகிறதுனே தெரியல. சரி போகிற வழியில் ஏதாவது ஒரு கோயில் பார்த்தா போய் கும்பிட்டுட்டு வருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் போனோம். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வேலையிலேருந்து வந்த உடனே கேசரி செஞ்சு வச்சுருந்தேன். அந்த கேசரி சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டோம். வீட்டில் சாமி கும்பிட்டோம். கும்பிட்டுட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு வாங்க வெளியில் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனோம். நான் வந்து கொஞ்சம் சிவன் கோயிலுக்கு போக ஆசைப்படுவேன். ஆனால் ஒரு நாள் பார்த்தேன், கூடுவாஞ்சேரி ரோட்டில் கொஞ்சம் சந்து சந்தாக போகும். ஒரு வழியில் ஒரு லிங்கம் பார்த்தேன். சரி அங்கே போகலான்னே. ஆனால் நல்லா இருட்டிருச்சு, இனிமேல் அங்கே போக முடியாது, ரொம்ப இருட்டாக இருக்கும், சந்து சந்தாக இருக்கும், ரொம்ப காடு மாதிரி இருக்கும், ஸோ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டு பக்கமாக போகும்போது ஒரு கோயில் கொஞ்சம் விசேஷம் மாதிரி தெரிஞ்சிச்சு. நாங்கள் போகும்போது ஆளே அவ்வளோ இல்லை. அதுக்கப்புறம் ஆளுங்கெல்லாம் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சாமிக்கு அலங்காரம் பண்ணிட்டு அப்படி இருந்தாங்க. சரி ஓகே பூஜை ஸ்டார்ட் பண்ணட்டும், பூஜையை முடிச்சுட்டு போவோம், இனிமேல் எங்கே போகிறோம், நேராக சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு தானே போகிறோம், அலங்காரம்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா, பூஜையானதும் போவோம் அப்படின்னு நினச்சிட்டு போனோம். அதுக்கப்புறம் நிறைய பேரே வந்தாங்க. அது ஒரு காட்டுக்குள்ளே அப்படி இருக்க மாதிரி தான் இருக்குது. அந்த ஊரில் உள்ள வில்லேஜ் ஆளுங்கெல்லாம் அதுக்கப்புறமா வ வர ஆரம்பித்தாங்க. ஒவ்வொருத்தராக வந்து நிறையா பொங்கல்லாம் செஞ்சு சாமிக்கு நிறையா பண்ணாங்க. அன்னைக்கு வந்து ஏதோ தைப்பூசம் தைப்பூசம் வந்து எல்லா கோயில்லையுமே கொஞ்சம் விசேஷமாக தான் இருக்கும் அன்னைக்கு. அதே போல் தான் அந்த கோயில்லையும் விசேஷமாக செய்வாங்க போல். அந்த சாமி வந்து செல்லி அம்மன் போட்டிருந்துச்சு. சரி ஓகே, நல்லாவும் இருந்தது, அமைதியாக பீஸ்ஃபுல்லாக நல்லா அழகாக இருந்தது. அதனால் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து சாமி கும்பிட்டுட்டு நாங்களும் எல்லாரையும் போல் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். இப்படி தான் மக்களே எங்களோட கல்யாண நாள் போச்சு. எப்பயுமே கல்யாண நாளுக்கு ரொம்ப வெளியே போகணும், அங்கே போகணும், இங்கே போகணுன்னுலாம் பெருசாக எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நான் டார்ச்சர் பண்ண மாட்டேன். எங்கே இருந்தாலும் நம்ம வீட்டுக்காரர் கூட சந்தோஷமாக இருந்தால் போதும், அவ்வளோதான். அதனால அவங்க வேலைக்கு போயிட்டு வந்ததும் பக்கத்தில் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். இதுதான் மக்களே எங்களுடைய கல்யாண நாள் செலிப்ரேஷன். இது வந்து எங்களுடைய தேர்ட் வெட்டிங் ஆனிவர்சரி. இதே போல் எப்பயும் நாங்கள் ஹாப்பியாக இருக்கணும், அது மட்டும்தான் எங்களுக்கு நாங்கள் நினைக்கிறது. ஓகே மக்களே, thank you.